அந்த நேரத்தில், உரிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய அனுமதியால், அல்லாஹ்வுடைய கட்டளையால் அந்த மௌத் வந்தே தீரும். எப்போது வரும் யாருக்கும் தெரியாது. ஆகவேதான் இந்த உலகத்தில் நம்முடைய முயற்சிகளை கொண்டு நாம் மறுமையை நாட வேண்டும். உலகத்தை மட்டுமே நாடக்கூடியவர்கள் அல்லாஹ் என்ன செய்வான்? அவர்கள் நாடு நாடுவது எல்லாமே கிடைக்காது. அவர்கள் நாடுகின்ற ஆசைப்படுகின்ற விஷயங்களில் சிலது அவர்களுக்கு கிடைக்கும். உலகத்தை மட்டுமே நாடினால் உலகத்தில் நிச்சயமாக சில நியமத்துகள் அல்லாஹ் கொடுப்பான். ஆனால் ஒரு மூமினுடைய நிலைப்பாடு என்ன? தன்னுடைய முயற்சிகளை கொண்டு உலகத்தை மட்டுமே நாடக்கூடாது, மாறாக ஆகிரத்தை தான் நாட வேண்டும். ஆகிரத்து தான் நம்முடைய இலக்கு. உலகம் என்பது என்னது? நாடவில்லை என்று சொன்னாலும் தானாக அதில் சில நியமத்துகள் கிடைத்துவிடும். என்னுடைய ஒரு ஆசிரியர் உதாரணம் சொல்வார்கள், கறி வாங்க வேண்டும் என்று சொன்னால் காசு கொடுத்து கறி தான் வாங்க வேண்டும். கறி வாங்கினால் தானாக எலும்பு கொடுத்து விடுவார்கள். ஆனால் எலும்பு மாத்திரம் வாங்கினால் கறி கொடுப்பார்களா? கொடுக்க மாட்டார்கள். ஒரு சின்ன உதாரணம். ஆகிரத்தை நாடினால் தானாக உலகம் வந்துவிடும். ஆனால் உலகத்தை மட்டுமே ஒருவர் நாடினால் ஆகிரத்தை என்ன செய்யாது? ஒருபோதும் கிடைக்காது. ஆக ஆக ஆகிரத்தை இலக்காக வைத்து நாம் பயணிக்க வேண்டும். உலகம் என்பது தானாக வரக்கூடியது. உலகத்தின் நியமத்துகள் தானாக நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்து விடுவான். நாம் கேட்டாலும் சரி, கேட்காவிட்டாலும் சரி.